தெய்வ கடாட்சம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ஆடி மாசம் வரப்போகுது இல்ல, ஆடி மாசம் எல்லாம் ப சொல்லும்போதே பல பேருக்கு தெரியும். அது எங்கெங்க எல்லாம் ஆடி போய் கிடக்குது. ஆடி மாசம் அது சரி அப்படின்னு ஒரு எண்ணம் தோணுது இல்லையா? வருத்தப்பட வேண்டாம். நம்ம எல்லா கஷ்ட நஷ்டத்துக்கும் ஒரு விடிவு காலம் உண்டுமா, கவலையே படாதீங்க. இந்த ஆடி மாசத்துல பல அற்புதமான நிகழ்வுகளை முன்னோர்கள் வைத்தார்கள். அடிப்படை உண்மை என்ன, ஏன் வச்சாங்க அப்படிங்கிறத அதை நம்ம பார்த்தலாம். முதல்ல அந்த ஆடி மாசங்கிறது மழைக்காலம், மழை ஆரம்பிச்சு அப்படி கொஞ்சம் அப்படி புர்ன்னு வர்ற நேரம். அதே போல அந்த பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் அந்த பக்கம் வரும் இல்லையா, சித்திரை அந்த மாதிரி நேரத்துல வெயில் காலம். இந்த மழைக்காலத்தையும் வெயில் காலத்தையும் நமது முன்னோர்கள் யமனின் பல்லாக உருவகப்படுத்தி சொல்லி இருக்கிறார்கள். யமனோட பல்லுன்னு சொல்லியிருப்பாங்க. அது எப்படி காரணம், ஏன் இது ரெண்டை மட்டும் அப்படி சொல்லணும் அப்படின்னு? ஒன்னும் வெயில்ல வரக்கூடியது, வெயில், கடுமையான வெயில், அதுல என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகுமோ, வியாதி வைக்க நிறைய வரும். ஆனால் அதை விட அதிகமாக வரக்கூடியது மழைக்காலம். இந்த மழை இருக்கு இல்லையா, அது பெய்யுது, எல்லாம் புது தண்ணி, அது அதுல ப புது தண்ணி அதுல குளிச்சிருப்பான் குடிச்சிருப்பான். அங்க போய் ஆத்துல, காவிரி ஆத்துல புது தண்ணி ஓடுது இல்ல, அதுல போய் முழுகிட்டு வந்திருக்கான், அதுதான் போல இருக்கு, மழையில நனைஞ்சாம்பா. ஆஹ் இதுல ஒரு விசேஷம், இதெல்லாம் வச்சு நம்ம பழமொழியே வச்சிருக்கோம். தும்மல்ல போனாலும் சரி தூரல்ல போறக்கூடாது. என்ன இது தெரியுதா? இந்த மழையை வைத்து, ஏன்னா ஆடி மாசம் அப்படி ஆரம்பிச்சு அது பாட்டுல அம்மக்கிழமா வரும். அப்படிப்பட்ட அந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய அந்த துயரங்களிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்றக்கூடியவள் அம்பிகை தாயார். இந்த பிரச்சனைகளிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்றக்கூடியவள் இந்த மழைக்காலம். யமனுடைய கோரப்பல்லுன்னு சொல்லியிருக்கேன் இல்ல, தேவி பாகவதம் சொல்றது இது பதினெட்டாயிரம் ஸ்லோகங்கள். அப்படிப்பட்ட அந்த அம்பிகை அதிலிருந்து வரக்கூடிய துயரங்களிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்றுவாள். அதனால்தான் பாத்தீங்கன்னாக்க ஆடி மாசம் வந்தாச்சுன்னா போதும், எல்லா அம்பாள் கோவில்லையும் உடனே ஒரு வைபவம். இதுல அம்பாளுக்கு வளகாப்பா. என்னையா இத, உலகத்துக்கே அவ தாயி, அவளுக்கு வளகாப்பான். தெரியுதா? அதே மாதிரி ஆடி பதினெட்டுன்னு கொண்டாடுவோம். ஆடி பதினெட்டுல காவேரியில அந்த க பச்சை கருகமணி, இந்த அப்புறம் ஓ இந்த ஓலை கொஞ்சம் சிவப்பு, அதாவது ரோஸ் கலர், அதெல்லாம் பனை ஓலையில சுருட்டி வச்சிருக்கோம். அதெல்லாம் காவேரியில புஷ்பங்களோட பூக்களோட அப்படி சமர்ப்பணம் பண்ணி அது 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 ஒரு பொற்காலம் அது. ம் இப்ப அப்படிப்பட்ட அந்த அம்பாளுக்கு ஆடி மாசம் விசேஷம் ஏன் காரணம்னு சொன்னேன். அந்த துயரங்களிலிருந்து நம்மை கட்டி காப்பாற்றக்கூடியவள் அம்பிகை. அடுத்தது அம்பா, இள்ளு சொல்லலை இப்ப நான். அம்பாங்கிற சொல்லுக்கே அர்த்தம் அன்னை, அம்மான்னு அர்த்தம். அப்படிப்பட்ட அந்த அம்பாள் கோவில்கள்ல ஆடி மாசம்னா எல்லாருக்கும் தெரியும். கோவில்கள்ல போர்டே வச்சிருவாங்க, ஆடி வைபவத்தை முன்னிட்டு இங்கு தானியங்கள் கொடுப்பவர்கள் இங்கே வந்து கொடுக்கலாம் அப்படின்னு. பார்த்தா அது சின்ன கோவிலா இருந்தாலும் சரி, பெரிய கோவிலா இருந்தாலும் சரி, சில இடத்துல கையில கொடுத்து வாங்கிக்குவாங்க. சில இடத்துல இந்த தானிய வகைகள் இங்க அரிசி கொட்டி கிடக்கும், இந்தண்ட பார்த்தா பருப்பு கொட்டி கிடக்கும், அந்தண்ட பார்த்தா கம்பு, இந்தண்ட பார்த்தா கேழ்வரகு. நான் அடியே நேருக்கு நேரம் பார்த்துருக்கேன். தண்டையார்பேட்டையில கிராஸ் ரோட்ல அங்க இருக்கக்கூடிய அந்த அம்மன் கோவில்ல அவங்கவங்க கொண்டு முடிஞ்சது முடிஞ்சது ஒரு அரை கிலோ ஒரு நூறு கிராம் அப்படின்னு கொண்டு அப்படியே ஆடி கூழ் அம்மன் சன்னதியில அந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அவ்வளவு விசேஷம். அத இப்ப நம்ம பார்த்துடலாம். அந்த கூழ் காய்ச்சி ஊத்துறது அது ஏங்கிறது தனி வரலாறு, அதை நம்ம பார்த்துக்கணும். அப்படிப்பட்ட அந்த கூழை காய்ச்சி அங்க சன்னதியில வைப்பாங்க. அதுல எல்லாரும் அவங்கவங்க யாரு வேணாலும் கொடுப்பாங்க. கூழை காய்ச்சி இப்ப எல்லாம் பண்ணியாச்சு. அப்படி நல்லா கூழை காய்ச்சி முடிச்சாச்சு. திருப்பி திருப்பி ரெண்டு மூணு தடவை சொல்லியிருக்க அடியன், கோவித்துக் கொள்ளாதீர்கள். நல்லா நிறைய காய்ச்சியாச்சு. இப்ப மூடணும். மூடும்போது சும்மா மூட மாட்டாங்க ஐயா. நன்னா ஒரு இவ்வளவு பெரிய வேப்பம் தழைகள் இலைகள் நிறைய இருக்கக்கூடிய இதுல இவ்வளவு பெரிய கப்பும் பொம்மை அந்த மாதிரி ரெண்டை உடைச்சு அதுக்குள்ள அந்த வேப்ப இத தழைகளை உள்ள அந்த கப்பை நல்லா அலம்பிட்டு அந்த கூடுக்குள்ள போட்டு மூடி வச்சிருவாங்க. டைம் தெரியும் அவங்களுக்கு. கரெக்டா அது முடிச்ச உடனே அதை எடுத்து இப்படி உதறிட்டு தூக்கி போட்டுருவாங்க.
இதுக்கப்புறம் நைவேத்தியம் எல்லாம் இருக்கு. இது எதுக்கு அப்படின்னாக்க, வேம்பு என்பது தலை சிறந்த கிருமி நாசினி. அதனாலதான் அதை போட்ட உடனே அது என்ன பண்ணும், அந்த கூழ் இருக்கு இல்லையா, அந்த கூழ் இருக்கக்கூடிய அவ்வளவு என்னென்ன உண்டோ வைர வைரல் வைரஸ் என்னெல்லாமோ சொல்றீங்க, அப்படியே சக் பண்ணி எடுத்துரும். அதே நேரத்துல எடுத்ததுக்கு நம்ம போடணுமா வேண்டாமா, தன்னிடம் உள்ள மருத்துவ குணங்களை அப்படியே அதில் இறக்கி வைத்து விடும். அப்படிப்பட்ட அந்த கூழை அங்க பிரசாதமா கொடுப்பார்கள். இப்ப நான் போய்கிட்டே இருக்கேன், என்ன இந்த கோவில் என்ன ஆடி மாசம்பா கூழ் ஊத்துறாங்க இல்லையா, அதான் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் போய் வாங்கிக்கலாமா கூடாதா? சந்தேகப்படாதீங்க. தைரியமா உங்களுக்கு தோணுச்சு இல்லையா, ஆஹ் அதை வாங்கி பிரசாதம் அப்படின்னு தைரியமா, அதில் எந்த விதமான பேதமும் கிடையாது. திருப்பி திருப்பி சொல்றேன், நேர போங்கோ, அந்த கூழ் அவங்களே டம்ளர்ல கொடுப்பாங்க, பாத்திரம் எல்லாம் வச்சிருப்பாங்க, ஒரு டம்ளர் ஒரு கப்பு மாதிரி வாங்கி அழகா அப்படி நேர அம்மனம் பாருங்கோ. ஒண்ணுமா நமக்கு மந்திரம் தெரிய வேண்டாம், அங்கன்யாசம் கரன்யாசம் இதெல்லாம் தெரிய வேண்டாம் தாயி, நேர இப்படி பார்த்துக்கோங்க. எதிர்க்க நிற்கிறது நம்ம அம்மா. அப்படி ஒரு பார்வை பார்த்துட்டு, என்னம்மா பார்க்குற, ஆ என்ன பார்க்குற, உன்கிட்ட தான் புலம்பிட்டு இருக்கேன் தாயி, எங்க போவேன் சொல்லு, இது இது இப்படி படுத்துது, இதுலேருந்து காப்பாத்தேன் அப்படின்னு மனசுல இருக்கிறத சொல்லிவிட்டு நீங்க நம்ம உரிமையோடு வேண்டிக்கலாமா? உரிமையோடு வேண்டிக்கலாம். பெத்தி இல்ல, ஆ ஏன் பெத்த சொல்லிட்டு அவ்வளவுதான். இப்படி ஆத்மார்த்தமா உள்ள உட்காந்து ஒரே ஒரு வினாடி அப்படி பேசிட்டு வாங்கோ, சத்தியமா நல்லா இருப்போம் நம்ம, சந்தேகமே கிடையாது. கூழ் காய்ச்சி ஊத்துவது இதற்காகத்தான். அதுல எந்த விதமான பேதாபேதமும் கிடையாது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. நன்று இதை தேர்ந்து இடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு எது வேண்டும்? பாரதியார் அந்த அந்த உபநிடதம், அந்த உபநிடத கருத்து அப்படியே சுவாமி விவேகானந்தர் சொன்னார், united we stand divided we fall என்று. ஆகவே இந்த ஆடி மாசம் கொடுக்கக்கூடிய அந்த கூழை எல்லாரும் அதுக்கு உதவி பண்ணி எல்லாரும் அந்த பிரசாதத்தை வாங்கி நாம் ஏற்றுக்கொள்வோம், ஆரோக்கியத்தை பெறுவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பழம்பொருள் வழங்கும்.